Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உளுந்து வடை. உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து தேவையான பொருட்கள் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, மிளகு, கொஞ்சம் வெங்காயம், உப்பு. இப்போ இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் அரைச்சிக்கலாம். ஏன்னா குழந்தைகள்லாம் சாப்பிட்றப்போ அதை அரைச்சிக்கிட்டால் நமக்கு நல்லது. கொஞ்சம் உப்பும் தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா கலந்துக்குங்க. சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.